சுப்மன் கில் தலைமையிலான இந்திய கிரிக்கெட் அணியானது தற்போது இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 போட்டிகள் கொண்ட ஆண்டர்சன் டெண்டுல்கர் டெஸ்ட் கிரிக்கெட் தொடரில் பங்கேற்று விளையாடி வருகிறது. இந்த தொடரின் முதல் 4 டெஸ்ட் போட்டிகள் முடிவடைந்த பட்சத்தில் பென் ஸ்டோக்ஸ் தலைமையிலான இங்கிலாந்து அணியானது இந்த தொடரில் 2-1 என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. அதனைத் தொடர்ந்து இவ்விரு அணிகளுக்கும் இடையேயான ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியானது நாளை ஓவல் மைதானத்தில் துவங்கியிருக்கிறது. இந்த போட்டி இந்திய அணிக்கு மிக முக்கியமான போட்டியாக மாறியுள்ளது. இதன் காரணமாக இந்திய வீரர்கள் அனைவரும் தீவிர பயிற்சியை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான 15 பேர் கொண்ட இந்திய டெஸ்ட் அணியில் இடம் பிடித்துள்ள சுழற்பந்து வீச்சாளரான குல்தீப் யாதவ் கடைசி போட்டிக்கான அணியில் இடம்பெற வேண்டும் என இந்திய அணியின் முன்னாள் கேப்டனான சவுரவ் கங்குலி வேண்டுகோள் வைத்துள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், இங்கிலாந்து அணிக்கு எதிரான கடைசி டெஸ்ட் போட்டியில் குல்தீப் யாதவை பிளேயிங் 11இல் சேர்க்க வேண்டும். அப்படி அவரை சேர்த்து சரியான பந்து வீச்சு தாக்குதலை இங்கிலாந்து அணிக்கு எதிராக நிகழ்த்த வேண்டும். இதனை கௌதம் கம்பீர் செய்வார் என்று நான் நம்புகிறேன். அதே போன்று பேட்டிங்கிலும் தொடர்ந்து நாம் சிறப்பான செயல்பாட்டை வெளிப்படுத்தினால் வெற்றி பெறலாம். இளம் வீரர்களை கொண்ட தற்போதைய இந்திய அணி மீண்டும் கட்டமைக்கப்படுவதால் அவர்களுக்கு நாம் கால அவகாசம் கொடுக்க வேண்டும். மான்செஸ்டர் டெஸ்ட் போட்டியில் 400க்கும் மேற்பட்ட ரன்களை அடித்த விதத்தை பார்க்கும்போது லார்ட்ஸ் போட்டியில் அடைந்த தோல்வியை நினைத்து நமது அணி வருத்தப்படும் என்று சௌரவ் கங்குலி பேசியுள்ளார்.